எல்லா தமிழ் தாய் மக்களுக்கும் வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட். இன்றைக்கி நம்ம இரண்டு நாளாக வந்து பரபரப்பான நியூஸ் வந்து பார்த்துட்ருப்போம். ஒரு சினிமாவில் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. சினிமாவில் தான் வந்து ஃப்ளைட்டை கடத்துறதும் ட்ரெயினை கடத்துறதும் பெரிய பெரிய எம்பி, எம்எல்ஏ, சிஎம் இந்த மாதிரி பெரிய பெரிய அதிகாரிகளை கடத்தி வச்சுக்கிட்டு அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றினா தான் இவங்கள தான் வந்து நான் விடுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சினிமாவில் தான் பார்த்துருப்போம். ஆனால் நிஜத்துலேயே இப்போ வந்து ட்ரெயினை கடத்திருக்காங்க. அதாவதுங்க, பாகிஸ்தான்னாவே கொஞ்சம் ஒரு முரட்டான ஆட்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்தியா, பாகிஸ்தான் மற்ற மற்ற நாடுகள்லாம் அவங்க வந்து அடிக்கடி சண்டை போடுவாங்க, வீணாக வந்து சண்டை இழுப்பாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவங்க நாட்டுக்குள்ளேயே இந்த பலூசிஸ்தான் வந்து இருக்குது, அது தனி நாடாக கொடுங்க அப்படின்னு சொல்லி போராடுற அளவுக்கு இவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்விகள் வந்து இருக்குது. அங்கே உள்ள விடுதலை போராளிகள், அதாவது தீவிரவாதிகள்னு சொல்லப்படக்கூடிய விடுதலை போராளிகள் வந்து எழுபது வருஷமாக வந்து போராடிட்டு இருக்காங்க. எதற்காக வந்து போராடிட்டு இருக்காங்க? ஏன் பாகிஸ்தான்லேயே இருந்தால் என்ன அந்த நாடு மாநிலத்தை வந்து பாகிஸ்தான் வந்து கண்டுக்கல? அவங்களுடைய கல்வி உயர்வு, அவங்களுடைய வணிக உயர்வு, அவங்களுடைய மொழி உயர்வு எதுவுமே வந்து பாகிஸ்தான் வந்து செய்யலை. அதனால் எழுபது வருஷமாக வந்து எங்களுக்கு இதை தனி நாடாக கொடுத்துருங்கன்னு நாங்கள் போராடிட்டு இருக்கோம். பாகிஸ்தான் வந்து கொடுக்க மாட்றாங்க, எங்களை வந்து அடிமையாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொரியா நாட்டுக்காரங்க, சைனீஸ்காரங்க இவங்களை வந்து எங்கள் நாட்டில் வணிக வளங்களை எடுத்து எங்களுடைய வளர்ச்சியை வந்து ரொம்ப கம்மி பண்ணுறாங்க. சினிமாவில் நடக்கிற மாதிரி இப்போ நம்ம பார்த்துருப்போம். அவங்க வந்து பாம் பிளாஸ்ட் பண்ணி அந்த ட்ரெயினை டேக் ஓவர் பண்ணி கிட்டத்தட்ட ஐநூறு பேர் அந்த ட்ரெயினில் இருந்திருக்கிறாங்க. ஐநூறு பேரில் பெண்கள், குழந்தைகள், மற்ற நபர்கள் அவங்கெல்லாம் வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. நூற்றம்பதுலேருந்து இரநூறு பேரை மட்டும் வந்து இவங்க வந்து பிணை கைதிகளாக வச்சுருக்காங்க. இந்த இரநூறு பேர் யாருன்னு பார்த்தோம்னா பலுசிஸ்தான் இராணுவ வீரர்கள். ஜாஃபரி எக்ஸ்பிரஸ் கிடாக்குங்கிற இடத்துலேருந்து கிளம்பி பேசவரம்ங்கிற ஊருக்கு வந்து போயிட்டுருக்கு. இங்கே போகும்போது சிபிங்கிற இடத்துல வந்து பாம் பிளாஸ்ட் பண்ணி இந்த தீவிரவாதிகளை வந்து இந்த ட்ரெயினை வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. அந்த தீவிரவாதிகள்னு சொல்லப்படக்கூடிய விடுதலை போராளிகள் வந்து வீடியோ எடுத்து இவங்க வந்து இந்த வீடியோ வந்து வெளியே விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது இராணுவ வீரர்களை அவங்க சுட்டு கொண்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வந்துட்டு இருக்குது. இந்த நியூஸ் தெரிஞ்ச உடனே பாகிஸ்தானில் உள்ள இராணுவம் கிளம்பி துபிக்குங்கிற இடத்துக்கு போயிருக்கிறாங்க. ஸோ இவங்க பிஃபோர் எல்லாமே தெரிஞ்சிருக்கு இவங்களுக்கு, இப்படி வருவாங்க, இது பண்ணுவாங்க, அதனால தான் இப்படி நீங்கள் பக்கத்தில் வந்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் நாங்கள் கொன்றுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் அந்த இடத்த பார்த்தீங்கன்னா பாலைவனம் மாதிரி இருக்குங்க. ஒரு மலை இடுக்கில் பாலைவனம் மாதிரி இருக்குது. அங்கே நெட்வொர்க் கிடையாது, எந்த ஒரு தொடர்பும் இல்லாத ஒரு இடம். அந்த இடத்துல பாம்பு பிளாஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால பேச்சுவார்த்தை வந்து நடந்துட்டு இருக்குது. அவங்க வந்து ஒவ்வொரு உயிர்களாக கொண்டுகிட்டு இருக்கிறாங்கிற மாதிரியான விஷயங்களும் பரவிட்டு இருக்குது. மெயின் கான்செப்டே என்னன்னா, அந்த பெரிய வணிக வளங்கள், விவசாயம், மற்ற எல்லா தானியங்களும் வளரக்கூடிய நல்ல செழிப்பான ஊர் இந்த பலூசிஸ்தான் என்ற ஊர். இந்த ஊரை வந்து அவங்க வந்து சைனாக்காரங்கக்கிட்டையும் கொரியன்ஸுக்கிட்டையும் கொடுத்ததுனால அவங்க உள்ள நுழைஞ்சி அங்கே உள்ள வணிகங்கள்லாம் சுரண்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கோபம் தான் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு அவங்களுக்கு. ஸோ ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், இவங்க நாட்டுக்காக, இவங்க மக்களுக்காக, இவங்க மொழிக்காக, இவங்க கல்விக்காக, இவங்களுடைய வளர்ச்சிக்காக, இவங்களோட விவசாயத்தை காப்பாற்றுறதுக்காக இவ்வளோ போராடுறாங்க, இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கும் சில விஷயங்கள் தோணுது. அதாவது நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா வைங்களேன், நம்ம இந்தியாவில் முக்கியமான மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடுல முக்கியமான மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். இந்த தஞ்சாவூர் மாவட்டம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு தாயாக விளங்கக்கூடிய ஒரு மாவட்டம். தமிழ்நாட்டுக்குன்னு கிடையாது, இந்தியாவுக்கே ஒரு தாயாக இருக்கக்கூடிய மாவட்டம். எல்லா இந்தியர்களுக்கும் தெரியக்கூடிய ஒரு ஊர் தஞ்சாவூர். இந்த ஊர் வேர்ல்டு ஃபுல்லாக தெரியறதுக்கான காரணம் என்ன? தஞ்சாவூர் பெரிய கோயில், ராஜராஜன் கட்டின பெரிய கோயில். இந்த பிரம்மாண்டத்தை பார்க்க தான் உலக மக்கள்களும் வர்றாங்க, இந்தியா மக்கள்களும் வர்றாங்க. சரி, ஓகே, அது ஒரு பக்கம். இன்னொரு அதிசயம் என்ன? டெல்டா மாவட்டம், அதாவது விவசாயம் பூமி, நெல் விளையக்கூடிய பூமி. இதுதான் தமிழ்நாட்டுக்கு தாயாக இருக்கக்கூடிய பூமி. அதாவது விவசாயம், நெல் அதிகமாக விளைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய மண் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள மண். இந்த மாவட்டத்தை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நெல் விவசாயம் தான் அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நெல் போட்டால் அமோகமாக விளைச்சல் வரும். ஓகேங்க, கொஞ்சம் வருடமாக இந்த தஞ்சாவூர் மாவட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். சமீபத்தில் ஒரு மீத்தேன் ஃபேக்ட்ரி, அதாவது பெட்ரோல் எடுக்கும் ஃபேக்ட்ரி வந்து ஆரம்பித்தாங்க.
இருபது வருஷத்துக்கு முன்னால்.
தஞ்சாவூர்லேருந்து ஒரு இருபதாவது கிலோமீட்டர் அம்மாப்பேட்டைங்கிற ஊர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இந்த மீத்தேன் ஃபேக்ட்ரி வந்து இருக்குது. ரெண்டு ஃபேக்ட்ரி இருக்குங்க. இந்த ரெண்டு ஃபேக்ட்ரியும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தக்க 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 தக்கன்னு எப்பயுமே எரிஞ்சுக்கினே இருக்கும். ஸோ இங்கே தான் வந்து அந்த விவசாய நிலத்தை சுற்றி தான் வந்து பெட்ரோல் அதிகமாக இருக்குது, இங்கே தான் நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஃபேக்ட்ரி ஆரம்பித்து அங்குள்ள விவசாய நிலங்கள்லாம் அழிச்சிட்ருக்கு. இந்த ஃபேக்ட்ரி இங்கே வரக்கூடாதுன்னு நிறைய அரசியல்வாதிகள் அரசியலுக்காக போராடினாங்க. அவங்க பேரை வந்து நம்ம எப்படி மீட்டு கொடுத்தோம்னா நம்ம அரசியலில் பெரிய ஆள் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் போராடினாங்க. ஆனால் உண்மையிலேயே மனசார யாரும் போராடல. மற்றொரு விஷயம், ரியல் எஸ்டேட்டுங்கிற ஒரு பிஸ்னஸை கொண்டு வந்துட்டு எல்லா விவசாய நிலங்களையும் அழித்து பிளாட் போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி அப்படின்னு தஞ்சாவூருக்கு பேர் வந்துருச்சு. ஸோ இங்கே வந்து எங்கள் ஊரில் எல்லாமே கிடைக்குதுங்க, மால் இருக்குது, I T company இருக்குது, மற்ற மற்ற என்ன கேட்டாலும் இங்கே எல்லாமே கிடைக்குதுங்க அப்படின்னு பெருமையாக நம்ம தஞ்சாவூர் மக்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. தஞ்சாவூரில் உள்ள மேலதிகாரிகளும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவதுங்க, இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் போகட்டுமே, இந்த தஞ்சாவூர் வந்து டெல்டா கிடையாது, சிட் தஞ்சாவூர் சிட்டி, அதாவது திருச்சி சிட்டி, சென்னை சிட்டி எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஆகிடும். ஏன்னா அந்த விவசாய நிலங்கள்லாம் இன்னும் கொஞ்ச நாள் அழிஞ்சிரும், அப்புறம் சிட்டியாக தானே மாறும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஆந்திராவில் எப்படி திருப்பதியை பாதுகாத்து சாமிக்காக போராடுறாங்க, அவங்க எப்படி அந்த பாதுகாப்பாக அந்த சாமியை வச்சுருக்கிறாங்க. ஸோ புட்டபர்த்தி புட்டபர்த்தி ஊருக்குள்ளே போனோம்னாவே பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. ஏன் பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரி காரைக்கால் போனோம்னாவே செக் போஸ்ட் வச்சு எல்லாத்தையும் செக்கிங் பண்ணி அழகாக அனுப்புகிறாங்க. இது வந்து தாயாக விளங்கக்கூடிய விவசாயம், சோறு போடுற பூமி. இந்த பூமியை காப்பாற்றணும் அப்படின்னா இருக்கிற சிஎம்மாக இருக்கட்டும், இல்லை வரப்போகிற சிஎம்மாக இருக்கட்டும், கொஞ்சம் மனசு வச்சு அந்தந்த மாநிலத்தில் ஒவ்வொரு அதிசயமான இடங்களை பாதுகாப்பாக வச்சுருக்காங்களோ அதே போல் இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தையும் பாதுகாப்பாக வச்சாங்கன்னா இன்னும் ஒரு ஐநூறு வருஷத்துக்கு தஞ்சாவூர் அழிக்க முடியாது. இங்கே விளையக்கூடிய விவசாயத்தையும் அழிக்க முடியாது. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள விவசாய நிலத்தை யாரும் அழிக்கக்கூடாது, பிளாட் போட்டு விற்கக்கூடாது. வருங்கால சிஎம்க்கு தெரிஞ்சு இதை பாதுகாத்தாங்கன்னா வைங்களேன், உலக மக்கள் உங்களை கொண்டாடுங்க. இதை நினைக்கிறது கரெக்டுன்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் எஸ்ன்னு கொடுங்க நண்பா. எவ்வளோ நாடுகள் வந்து இந்தியாவில் வந்து ஃபேக்ட்ரி வைக்கிறோம் அப்படிங்கிற ஒப்பந்தங்கள்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அது மெயினாக வந்து தமிழ்நாட்டில் நிறைய ஃபேக்ட்ரிகள் வந்துருச்சு. அதுவும் இன்னும் தமிழ்நாட்டுக்குள்ளே அது தஞ்சாவூருக்குள்ளேயும் நிறைய ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வந்திருக்கு. மக்கள் இங்கே உள்ள மக்கள் விவசாயம் செய்ய மாட்டாங்க. அதனால் வந்து இவங்களுடைய வேலை, இவங்களுக்கு வேலை வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபேக்ட்ரியை உள்ளே வர வச்சு எல்லாருக்கும் எல்லாருக்கும் வேலை கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ள விவசாயத்தை அதிகப்படுத்தி இங்கே உள்ள மக்களுக்கு விவசாய வேலையை அதிகப்படுத்தினீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல நாடுகளில் பல மாநிலங்களில் இந்த மாதிரி தான் சில ஊர்கள் வந்து அழிஞ்சிட்டு இருக்குது. அதனால் எங்கள் ஊரும் இப்படி ஆக போகுது அப்படிங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். பாகிஸ்தான் வந்து இன்னொரு மேட்டர் வந்து கோத்தோட பார்க்குறாங்க. இந்த பலுசிஸ்தான் அவங்களுக்கு வந்து இந்தியா வந்து ஏதோ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மெயின் காரணமே பார்த்தீங்கன்னா சைனா. சைனா வந்து அந்த பலுசிஸ்தானில் வந்து பல வணிக வளங்களை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது கோல்டாக இருக்கட்டும், எண்ணெய் பொருட்களாக இருக்கட்டும், இரும்பு தாதுக்களாக இருக்கட்டும், இப்படி பல பொருட்களை எடுத்து அழிவுகளை உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு கிடைச்சி பிணை கைதிகளாக இருக்கக்கூடிய அந்த உயிர்களெல்லாம் காப்பாற்றி வெளியில் விடணும் அப்படின்னு அந்த இறைவன்கிட்ட கேட்டுக்குவோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் மைக் சுதாகர். Thank you.